வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதிமுகவில் மீண்டும் சதுரங்க வேட்டையாடும் டெல்லியா. 10 மாதம் கூட இல்லை, தாக்கு பிடிப்பாரா எடப்பாடியார்? வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். சென்னை அதிமுகவில் அடுத்தடுத்து பெரிய அளவில் பிரச்சனைகள் எல்லாம் மோதல்களும் நடந்து வருகிறது. அதிமுக உள்ளே மட்டுமன்றி அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல்கள் எல்லாம் நிலவி வருகிறது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரமானது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. அதாவது அதிமுகவிற்கு உள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளேயும் கடுமையான மோதல்கள் எல்லாம் ஏற்பட்ட நிலையில்தான் 10 மாதம் கூட இல்லாத நிலையில் திமுகவிற்கு சாதகமாகவே அதிமுகவில் பல மோதல்கள் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது. அதிலும் டெல்லி பாஜக தலைகள் இந்த விவகாரத்தில் தலையிட தொடங்கியுள்ளது பல விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது 10 நாட்கள் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேளையில் ஈடுபடுவேன் என ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டுமே இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரைகளில் பங்கேற்பு என கட்சியின் மூத்த தலைவர் ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் திட்டவட்டமாகவே தெரிவித்திருந்தார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டுமே தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச்செயலாளர் உணர்ந்து கொள்வதில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர் சந்தித்த ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி 2016க்கு பின்பு தொடர்ந்து தேர்தலை நாம் தோல்வியை மட்டுமே சந்திக்கிறோம். 2016க்கு பின்பு கூட வரிசையாகவே பல தேர்தல்களில் நாம் தோல்வியை அடைந்து விட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்ததால் 2024 30 இடங்களில் வென்று இருப்போம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசினார். கழக தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறி வந்தாரா. அதாவது அதிமுகவின் கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் அவரது இல்லத்திற்கு சென்று சந்தித்துள்ளதாக தகவல் வெளியாகிறதாம். மன நிம்மதிக்காகவே ஹரித்தார் செல்கிறேன் என செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்த நிலையில் அமித்ஷா வீட்டிற்கு அவர் சென்றிருப்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாம். அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என 10 நாள் கெடு விதித்த செங்கோட்டையன் அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவரது ஆதரவாளர்களையும் பதவிகளை பறித்தார் இபிஎஸ் அவர்கள். இந்த நிலையில்தான் டெல்லி பயணமாக செங்கோட்டையன் அவர்கள் புறப்பட்டு சென்றார் என்பது அரசியல் வட்டாரத்திலும் கூறப்பட்டதா. இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவசர அவசரமாக டெல்லி புறப்படுவதாக தகவல் வருகிறதாம். நேற்று தமிழகத்தில் சந்திரகிரகணம் போல் ஆட்சி மாற்றம் விரைவில் நிகழும் என்றும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக அனைவருமே ஒன்றிணைய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரன் குற்றச்சாட்டுகளை தனது பாணியில் பதிலளித்த அவர் பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கும் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளாராம். அதாவது சமீபத்தில் தான் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். இது குறித்து டிடிவி தினகரன் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில் மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம், நான் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும், கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு பாஜகவே காரணமில்லை என்றும் அவர் கூறியிருந்தாராம். தொண்டர்கள் முடிவின் காரணமாகவே நாங்கள் வெளியேறினோம். பாஜக கூட்டணியிலிருந்து அவசரப்பட்டு வெளியேறவில்லை. பாஜகவிலிருந்து விலகுவது என்பது நாங்கள் நிதானமாக எடுத்த முடிவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆனால் இப்பொழுது இருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதை முறையாக கையாளவில்லை என்பதே அவரின் குற்றச்சாட்டாக டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தாராம். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் சந்திக்க விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் பதில் மிகவும் ஆவணமிக்கது. பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறுவதற்கு நயினார்கள் செயல்படுவதாகவே காரணம் என்று டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.